ஹலோ ஹலோ,
ஹலோ, என்னம்மா அளவுலன்னு கத்துற?
நான் எனக்கு தொண்டை 8 தான் பார்த்தேங்க. உங்களுக்கு 8 தான் இருக்கான்னு பார்க்கல.
உனக்கு தொண்டை இருக்கான்னு பாக்குறியா?
8 தான்.
எட்டும்ல, அப்புறம் உன் தொண்டை எட்டாதா?
8. அவரும் மெட்டுக்கார அண்ணே.
என்ன நொன்னே உங்க ஆத்தாள் எங்க ஆத்தாள் கூட பிறந்து குடலந்து வச்சு நொன்னே.
அப்புறம் என்னன்னு சொல்லணும்?
இந்த சோழிலாம் அன்னை இன்னெல்லாம் இங்கிட்டு வேனோட வச்சுக்கிறேன்னு மேடைக்கு வந்துட்டுன்னா வாங்க போங்க.
சரி வாங்க போங்க. ஏங்க அப்படிதான் சொல்லணும்.
என்னங்க அப்படித்தான் சொல்லணும்.
ஏங்க பெட்டிக்கார, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா, நான் எப்படி இருக்கணும் உனக்கு?
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறீங்களா?
எனக்கு மேல
பத்தியா மைக்கு ஒரு மாதிரியால நிமித்து வைமா கழுத வந்த உடனே பிடிச்சி வளைக்கிற பத்தியா?
எனக்கு.
கீழே திருகு, கீழே திரி இறக்கு. அவ்வளோதான். அப்படித்தான் கரெக்டா டைட் பண்ணுமா. மைக்கு நேரம் வச்சுக்க, பாடம் வேணாமடா. டைட் பண்ணிக்க. சபாஸ். அப்புறமா துருக்கா
அப்புறம் பெட்டிக்காரே, நல்லா சாப்பிட்டீங்களா?
சொல்லுங்க. நல்லா நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
நல்லா சாப்பிட்டா என்ன செய்யணும்? படுத்து உறங்கணும். அதை விட்டு விட்டு அவங்கிட்ட உட்காந்துருக்கீங்களேங்க.
ஆமா சரி, என்ன வந்ததுலேருந்து இப்படியே என்னையே விசாரிச்சுக்கிட்டே காசு கொடுக்குறவங்க ஊரும் அங்கே உட்காந்துருக்காங்க.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? What is this? நல்லா இல்லையா?
மழை நேரத்துக்கு பூரா பதத்து போய் உட்காந்துருக்காங்க.
நல்லா இல்லையா? ஏன் நல்லா இல்ல?
நீ எல்லாம் ஒரு சொந்தக்காரன் சொல்றதுக்கு என்னப்பா உனக்கு என்னப்பா என்கிட்ட வர உனக்கு என்ன திங்கிற விதத்துல மண்ணள்ளி போட்டேன்? பேசுனா பேசிட்டு போகுது, செத்த நேரம் தானே. சரி ஏமா ரொம்ப ஆசைப்படுறப்பல எப்படி மாமா இருக்கீங்கன்னு கேளுமா.
ஏங்க ஏங்க நீங்க எப்படி இருக்கீங்க?
வனிதா. ஆமா முரட்டு
அப்புறம் மிருதங்கரே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சொல்லுவா.
நல்லா இருக்கீங்களா?
போடு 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 போடு
போகணும். அப்புறம் ஆல்ரவுண்டுக்கார அண்ணே சௌக்கியமா? தானகர் அப்பா நல்லா இருக்கியாப்பா? அப்புறம் பெட்டிக்காரு வந்தமா போடுமா போடுமா சொல்லுன்னு சுருக்க போய்கிட்டே இருக்கணும்.
போடு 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 போ.
தப்பா பேசவே மாட்டேன், செய்யறதோட சரி, தொழில மட்டும்.
தெரியும்ல சொல்லியிருக்காங்க.
அதனால வந்தமா போடுமா போடுமான்னு சொல்லுன்னு சுருக்குன்னு போய்கிட்டே இருக்கணும். போலாமா?
போயா புடியா. இந்த வேலையாவது உருப்படியாப்பட்ட பொம்பளை பிடிக்கிற வேலையாது.
அப்பா பாத்தீங்களா எப்படி வெளியே அதனால கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொட்டனடி,
ஆமா அடிகட்டி வைக்கும் நேரத்தில காதல் கொட்டினடி.
கையில் வந்தா
போறா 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 போறா
போனேனடி,
போறா.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொட்டனடி.
போறா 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 போறா. அப்படி.
ஆடு ஆடு ஆடு
பார்க்காத பொண்ணே
ஆடு
கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் வந்து
அடி சிரிப்பு சிங்காரியே எங்க ஜில்லா மாம்பழத்தான் இமைக்கு நேரத்தில காதல் கொட்டீரடி. ஆடு போடு போடு போடு, குத்து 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 குத்து, ஆடுறா போடுறா. ஆமோ வாமா வாமா ஆடுவா, ஏய் ஆடுவா ஆடுவா, நாக ஆடுவா. போடு போடு போடு, ஆடுறா, போடு இந்தா, போடு இந்தா, போடு இந்தா, குத்து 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 குத்து. ஆமோ ஆமோ ஆடு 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 ஆமோ போடு ஆடு போடு இந்தா போடு இந்தா போடு, குத்து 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 ஆடா. ஏலா அழகமா என்ன தொட்டா அடக்குமா, அடி இன்னைக்கு குளிர்தா. ஏ ஏலா நேத்து பூத்தாலே ரோசா முத்தி பறிக்க கூடாது லேசா கொத்தி. ஒரு ஆடு சீச்சி சீரனு நீச்சி சீச்சி சீரனு சீர சீரணி சீச்சி சீரனு நீச்சி. போடு ஒரு போற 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 அப்படி குத்து.
அற அற அடி என்ன சொல்வேனுங்க. போடு ஆடு. ஹே ஹே ஹே. அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் உலக. அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் உலக. அன்னையாக சுந்தரியே ஞான தங்கமே அரங்க வீட்டு போடியே நீ தேவதைய காணாமே. போடா. போடு கும்பகோண கொழுந்து வெத்தலையே உன்னை பின்னி பாக்கு நடி பக்கத்தில பாய்ச்ச நடி. போடு போட்டது பத்தல மாப்பிள்ள. ஹே ஹே போடு ஹே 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 ஹே. சூப்பர்மா, அருமையான ஆட்டம். முத பொருளே ஜம்ம. நல்லா கை தட்டுங்கப்பா, எவ்வளவு சுறுசுறுப்பா ஆடுச்சு. எப்படி ஆட்டம்? வனிதாக்கு அது காட்டி வனிதாவோட இந்த பிள்ளைய கம்பேர் பண்ணக்கூடாது, அது வேற பிரச்சனை. நீ அடுத்த போடு போடு, இந்த போடா நல்லா கவர்ச்சியா போடுமா.
கவர்ச்சியாவா
கவர்ச்சியானா அப்படி இழுத்து.
இழுத்து வச்சு நைவா,
எங்க மாமா நீங்க சொல்லி காமிச்சு நல்லா இருக்கு.
நான் சொல்லிக்க, நான் செயற்குழு உறுப்பினர் சங்கத்துல லூசு போல
அதனால இழுத்து வச்சு
இழுத்து. இங்கே டான்ஸாக நடிக்கும் எங்களது நாடக உலகத்தின் எங்களுக்கு மதுரைக்கு வாழ்வு தந்த எங்கள் வாழ்வை காத்து கொண்டிருக்கும் துர்கா அவர்களுக்கு பொன்னாடை எடுத்து புகழாரம் சூட்டப்படுகிறார். சிவராத்திரி தூக்கம் போச்சே, சிவராத்திரி நடுராத்திரி சுகமாச்சரி ஓ சிவராத்திரி.
யாருக்கு சிவராத்திரி?
நம்ம எல்லாத்துக்கும் தான் சிவராத்திரி.
இன்னைக்கியா?
ஆமா, இன்னைக்கு தான் 12 மணி ஆயிட்டாலே நாள் பிறந்துருச்சுன்னு அர்த்தம்.
இப்ப நாளைக்கு? அப்படியா? அப்ப இன்னைக்கு சிவராத்திரி.
ஆமா.
நாளைக்கு?
நாளைக்கு என்ன ராத்திரி? நாளைக்கு நீ வந்தேன்னா நம்ம 4, நம்ம 5 பேத்துக்கு முதல் ராத்திரி.
நல்லா உள்ள இருக்கவங்க தருவாங்க அப்புறம் உங்களுக்கு.
வெரி குட், வெரி குட், புரிஞ்சு வச்சுக்கிட்டே.
நறுக்குன்னு நாலே போடு, இழுத்து வச்சு.
4 போடு போடு.
உங்களுக்கு இழுத்து வச்சு செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்குமே,
இல்ல அது நம்ம வந்து உங்களோட இஷ்டம் என்னமோ அது பிரகாரம் போயிருது.
அதனால இழுத்து வச்சு போட்டுருவோமா?
போடுங்க.
எப்படி நானும் அப்படி.
போயாம ஐக்கவே இப்படியே போச்சுன்னா என்ன பாடு.
எனக்கு மேல மேல ஏறிக்குதுங்க.
உனக்கு கீழே ராத்தே நீ சங்கடம் பண்ண, உனக்கு மேலதானே ஏறுது இப்படி.
ஆமா, மேல எனக்கு மேல ஏறவே கூடாது, பிடிக்கவே பிடிக்காது. ஆஹா.
பரவாயில்ல, நீ பொழைச்சுக்கிருவ, நீ பொழைச்சு.
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையே, மனசுக்குள் நினைச்சு நான் உருகிறேனே, உங்க நாலு பேத்து வயசுக்கு தெரியலையே.
உங்க எங்கம்மா தெரியுது?
ஏன்
பருவத்துல பன்னிக்குட்டி கூட அழகாத்தான் இருக்கும்.
காலையில அடி உண்டு அது தெரியும். மாமானு அழைக்கணும், மடியில கிடக்கணும்.
நீ என்ன மாமானு அழைக்கணும், நாங்க மடியில கிடக்கணும்.
யார் மடியில?
எனக்கு பிடிச்சவங்க மடியில.
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா, மனசுக்குள் நினைச்சு நான் உருகிறேன்.
வாடா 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 வாடா. அப்படி ஒரு குச்சி ஒரு குப்பி ஒரு செல்பி ஒரு குச்சி. போடுற போடுற அப்படி போட.
அப்படியே விடா. அற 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 போட்டது பத்தல மாப்பிள்ளை இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மீட்டரு கொண்டாடா. அப்படியே அடி சிக்கினா சிக்கி அடிய, சிரிச்சா நெத்தி அடிய, கட்டி கொலைய வச்சு வளர்ச்சி கும்மி அடிய. அடி ஓ பாட்டி நல்ல பாட்டிதான் முன்னழகை காட்டி. ஆமாடா ஆமாடா. அடி சிங்கி சிங்கிட்டு நடக்கிற நடையில நூலு விட்டாலே எங்கிட்ட கொடை. அடிவாடி அடிவாடி என் குல்பி குல்பி. அடிமானே மரகதமே என் மனசு ஓவியமே ஏனே திரவியமே அடி தெம்மாம்பி குஞ்சரமே. ஆமே அடே கலங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கிய அடி கடல தண்ணி கரைக்க போறா. அப்படியே போடுறா. போடு.
அடி ஏறாத மலை மேல இழந்த பழுத்திருக்கு நான் ஏறி உழுப்பட்டுமா? துர்காவோட எசப்பாட்டு படிக்கட்டுமா இளவட்ட கிண்டுகளா? அடி பாட்டு சத்தம் கேட்கலையா? ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா? ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா? அடி என்ன செய்ய போறோமம்மா முத்தாலம்மா? தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடி, அட பேரா பேரா கொஞ்சம் முளையடி, தாத்தா தடிய எடுக்கையில பொடி இதில் தாத்தோ போடு. ஆஹா பலே பலே சிம்பிளா அப்படியே சூப்பர் சூப்பர்.
அண்ணன் பெட்டிக்காரண்ணே, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா?
என்னம்மா என்னடா?
இப்போ போட்டதெல்லாம் பிடிக்கும்?
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆமாடா.
அண்ணே பெட்டிக்காரண்ணே
சொல்றா. கூப்பிடுறேன் கூப்பிடு. இன்னொரு கீத்தா ஆச்சுக்க, இன்னொரு கீத்தாயி. சரி.
எனக்கு ஒரு ஆளா?
அம்மா உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒன்று ஆளு.
ஒருத்தர் தானே? இன்னைக்கு ஒன்றாளா?
ஒரு ஆள்னா வேறம்மா.
சரி.
ஒன்று ஆளு இன்னைக்கு உனக்காண்டி ரெடி பண்ணிருக்கு.
அண்ணே ஒரு ஆள் கேள்விப்பட்டிருக்கேன், ரெண்டு ஆள் கேள்விப்பட்டிருக்கேன், மூணு ஆளும் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன ஒன்றரை ஆளு?
நீ மூணு ஆள்லாம் கேள்விப்பட்டிருக்க. அத்தாடி உன்னை நல்ல பிள்ளை இல்லைன்னு நினைச்சேன் நானு.
ஐயோ நான் நல்ல பிள்ளை, நான் நல்ல பிள்ளை ரொம்ப.
ஒன்று ஆளு தான் இன்னைக்கு.
ஒன்றாளா?
ஆமா, அந்த ஒரு ஆளுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அண்ணே குழப்பாதீங்கண்ணே. சரி
ஆனா அந்த அரை ஆள் இருக்கான் பாரு, ஆத்தாடி குள்ள வாத்து கொல்ல குடும்பத்துக்கு எடுத்த வாத்து.
அம்மா. கொல்ல குடும்பத்தை கெடுத்துட்டாரா?
ஆமா,
யூடியூப் வேற ஓடுது. என் குடும்பத்தை கொலையை மட்டும் வச்சிடாதீங்க தயவு செஞ்சு.
கூப்பிட்டு பார்த்து நீ எதுக்கு அந்த ஆள் வந்து வச்சு விட்டுறியா குள்ள வாத்து.
யாரு? அதுக்கு தான் சொல்றேன். நான் ஒரு
ஆமா,
பல சாதனைகள் பண்ணிட்டாரா?
திறமையான வருமா? ஆமா.
நான் ரொம்ப நல்ல பிள்ளை, அதனால என்னை ஒன்றும் செய்ய மாட்டாரு. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் வண்டியில வரும்போதே பார்க்கலையா?
சரி, பாக்கலையே.
பார்க்கல.
ஆமா, பின்னாடி ரெண்டு பேரும் போர்வையை பத்தி என்னமோ பண்ணீங்க.
போரை பத்திக்கிட்டு இதை பண்ணணும். நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வந்தோம்னே.
அப்படியா?
அதனால அவங்கள பார்க்கணும், அவங்கள்ட்ட கேட்கணும். அதுக்கப்புறம் நான் ஓப்பனா ரெண்டு பேர்த்திட்டையும் மனசை திறந்து பேசுவேங்க.
கேப்ப.
நான் ரொம்ப நல்ல பிள்ளை, எனக்கு எடுத்துறாதீங்க.
ஆஹா, நாங்க எப்ப இருக்க.